நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, ஆசிரியர் பணியிடங்களுக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. சரிங்களா? ஆசிரியர் பணிக்கு விண்ணப்பிக்க அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அதை தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? அரசு நிதி உதவி பெறும் பள்ளி நிரந்தர ஆசிரியர் பணிக்கான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. சரிங்களா? நிரந்தர ஆசிரியர் பணி, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணிக்கு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அது குறித்த தகவல் தான் இந்த வீடியோ பதிவில். என்னென்ன பாடங்களுக்குன்னா, கணித ஆசிரியர், பொருளியல் ஆசிரியர் பணிக்கான விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுகிறது. சரிங்களா? இது பார்த்திங்கன்னா பிஜி முடிச்சிருக்கணும், maths with BEd. சரிங்களா? எம்எஸ்சி பிஎட் கேட்டிருக்காங்க. அதே போல் economics இல் எம்ஏ பிஎடு முடிச்சிருக்கணும். சரிங்களா? இது பார்த்திங்கன்னா ஓசி வந்து ஒரு அது ஓசிக்கு தான் ஒவ்வொன்றும். ஓசி கணிதத்திற்கு ஒன்று, ஓசி பொருளியலுக்கு ஒரு பணியிடமும் வந்து ஒதுக்கியிருக்கிறாங்க. சரிங்களா? கல்வி தகுதி சான்றிதழ்களுடன் நீங்கள் 17/12/2023லேருந்து 2/1/2023க்குள்ளே விண்ணப்பிக்கணும் அப்படின்னு வந்து கூறியிருக்கிறாங்க. முகவரி பாருங்கள். செயலர், மங்கையர்கரசி மேல்நிலைப்பள்ளி, 123, மேல அண்ணாத்தோப்பு, மதுரை 16. சரிங்களா? இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும். சரிங்களா? அரசு நிதி உதவி பெறும் பள்ளி. சரிங்களா? இந்த ஒரு விளம்பரம் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அட்வர்டைஸ்மெண்ட்டு நெகட்டிவான சிந்தனையோடு போகாதீங்க, பாசிட்டிவாக என்ன நடக்குது அப்படின்னு பாருங்கள். சரிங்களா? முடிந்தவரை அனுபவம் தான். சரிங்களா? நன்றி நண்பர்களே.